அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம டிசம்பர் 8ஆம் தேதி 2023 டிஸ்பிளே வந்தது. ஆவாரம்பாளையத்தில் புதிய கோழி பண்ணை ஆரம்பம்னுட்டு. அதோட இன்றைக்கி அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது அற்புதமாக வந்து எல்லா கன்ஸ்ட்ரக்ஷனும் முடிஞ்சிருந்தது. முடிச்சுட்டு வந்து அவங்க திரு ரவி அப்படின்றவர் வந்து இதை நடத்திட்டு வராரு. அவர்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டேன். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து வேணாங்க அப்படின்னிடுவாங்க. அவர் வந்து நமக்கு உடனே வந்து நீங்கள் யூடியூப் சேனலாக வந்து பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாரு. அவருக்கு வந்து என்னோடய முதல் கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல் முதல்ல வந்து நம்ம அந்த பிகினிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது அவரை நான் பார்த்ததில்ல. ஆனால் நம்ம எடுத்து வீடியோவில் அப்லோட் பண்ண பிறகு அவங்க நண்பர்கள் வட்டத்தில் வந்து பல பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்கள் கோழி பண்ணை வந்து யூடியூப் சேனலில் வந்திருக்கு அப்படின்ட்டு. அதோடு பார்த்திங்கன்னா இப்போ தான் அவர் வந்து நேரில் பார்க்குறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிது. இந்த மாதிரி வந்து இதோட தகவல்லாம் கேட்டேன், எப்படி பண்ணீங்க என்ன ஏது அப்படின்ட்டு. அவர் வந்து வெளியூர்லேருந்து ஒரு ஜாபை வந்து விட்டுட்டு வந்து இதை வந்து சொந்தமாக ஆரம்பிச்சிருக்காரு இந்த கோழி பண்ணையை. இவர் சரி அடுத்தவங்கள வந்து ஊக்கப்படுத்துகிற மாதிரி உங்களால் ஒரு ஸ்பீச் கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நம்ம Hari TN 23 vlogs YouTube சேனலில் வந்து எத்தனையோ பேரை வந்து நம்ம எடுத்துருக்குறோம். பல பேர் பார்த்திங்கன்னா பேசுகிறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. அதனால் வெறும் வீடியோ மட்டும் எடுத்துக்கணும். ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி நிறைய பேர் வரணும் அப்படின்ற ஒரு அவருக்கு ஒரு ஆர்வம். இந்த மாதிரி கோழி பண்ணை வந்து நிறைய பேருக்கு வந்து செய்ய வைக்கணும் அப்படின்ட்டு. அதனால் சரி இன்றைக்கி வாய்ப்பு கிடைச்சிது. இந்த அற்புதமான காணொலியை வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஆரம்பிக்கணும்னு எண்ணம் கொண்டவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தாராளமாக செய்யலாம். இதை பல பேருக்கு வந்து பகிருங்க. நம்ம Hari TN 23 vlogs YouTube சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வியூவர்ஸ் வாட்ச் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் பாருங்கள், அவர் வந்து உள்ளே போகிறதுக்கும் நமக்கு பர்மிஷன் கொடுத்தாரு. வந்து பொறுமையாக வந்து இது வரைக்கும் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இந்த அளவுக்கு எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு வந்து ரொம்ப மன திருப்தியாக இருந்தது வந்து இந்த கோழி பண்ணை வந்து எடுத்தது தான். நம்ம ஆவாரம்பாளையத்தில் இருக்கிற கோழி பண்ணை லெஃப்ட் சைடில் வந்து ஒரு சின்ன ஒரு ரோடு ஒன்று போகுது. அதில் வந்து ஒரு 300 மீட்டரில் வந்து இருக்கார். அவரோட பேட்டியை வந்து இதோட கடைசியாக நான் இணைச்சிருக்கிறேன். பெரும்பாலும் வந்து இந்த அளவுக்குலாம் யாரும் வந்து ஊக்கப்படுத்துறது கிடையாது. சரி நீங்கள் போய் எடுத்துங்க சார், உள்ளே எடுத்துங்க அப்படின்னாங்க. இதுவும் நம்ம சரி இது வரைக்கும் நம்ம இந்த அளவுக்கு எடுத்ததில்லை, அதனால் வந்து அற்புதமாக வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு வழங்கணும் அப்படின்ட்டு தொகுத்து வழங்கணுன்றதுனால கொஞ்சம் நான் போயிட்டு உள்ளே போயிட்டு ஒரு பெரிய பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா முதல் முறை வந்து நான் இந்த ஃபஸ்ட் டைம் உள்ளே போகிறது. ரொம்ப நல்ல நல்ல நண்பர் ஆகிட்டார். நமக்கு சப்ஸ்கிரைபர்ன்றது ரெண்டாம் பட்சம். நல்ல ரொம்ப பாராட்டி வந்து நல்லா பண்ணுங்கள், அந்த மாதிரி நிறைய விஷயத்தை எடுத்து ஜனங்களுக்கு வந்து வெளியே தெரிவுபடுத்துங்க. வந்து 2 முறை வந்துட்டேன். ஒரு நாள் வந்து அவுட்டோர் எடுக்கிறதுக்கு போயிட்டு மறுநாள் வந்து நான் அவர் பேசுகிறத எடுக்கிறதுக்காகவே ஒரு நாள் தனியாக போய் பார்த்துட்டு இதை அப்டேட் பண்ணிவிட்டு இப்போ தான் உங்களுக்காக இந்த காணொலியை வந்து வழங்கியிருக்கிறேன். அவர் வந்து என்னை விட அவர் ரொம்ப ஆர்வமாக இருந்தார். இதை வந்து எடுத்து வெளியே நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக தொகுத்து வழங்குறதுக்காக ரொம்ப ஹோப் பண்ணி பேசினார். ரொம்ப சந்தோஷம். அவரோட நண்பர்கள் வழிகாட்டுதலின் பேரில் வந்து இதை அற்புதமாக பண்ணியிருக்கிறாரு. சரி நீங்கள் பேசுனீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட ஒரு யோசனை சொன்னேன். சரி வாங்க சார், ஒரு நாள் எடுத்துடலாம், எடுத்து நான் பேசுகிறேன், என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் வரணும் அப்படின்ட்டு அவர் சொன்னார். சரி வாங்க, அவரோட காணொலி வந்து நம்ம நேரடியாக பார்க்கலாம். Hari TN23 vlogs YouTube channel பார்த்து கொண்டு இருக்கிற புது நேயர்கள் அனைவரும் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கள் வந்து இப்போ தான் கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கிறோம். புதுசாக ஒரு யூடியூப் செட்டிங் வந்து பண்ணியிருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக எனக்கே வந்து நிறைய வீடியோக்களை எடுத்து தொகுத்து வழங்கணுன்ற ஒரு ஆர்வம் இப்போ தான் வந்திருக்குது இந்த 4 மாதத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் இந்த வீடியோக்களை வந்து அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், நிறைய பேருக்கு நிறைய விஷயம் சென்றடையும். அதுக்காக தான் வந்து நம்ம எந்த ஒரு இதுவும் எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்து நம்ம இங்கே ஓடிட்டுருக்கோம். பல இடத்துல வந்து இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து எடுத்து அப்டேட் பண்ணதுக்காக கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்குது. நிறைய லைவ் ப்ரோக்ராம் கேட்டிருக்கிறாங்க, எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பதிவுக்கு சொல்லியிருக்கிறேன். அவர் திரு ரவி அவரோட பேட்டியை பார்க்கலாம். வணக்கங்க உங்கள் பேர், இது எந்த ஊர், இந்த கோழி பண்ணை எங்கே இருக்குது, இதெல்லாம் இந்த தகவல்லாம் சொல்லுங்கள்.
சார் வணக்கம் சார். ஆ ஓகே சார். என்னுடைய பேர் வந்து ரவி. இது வந்து ஆவாரம்பாளையம் கிராமத்தில் இருக்குது.
ஆவாரம்பாளையன்றது எந்த பக்கங்க? வேலூர்லேருந்து எத்தனை கிலோமீட்ரு?
வேலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 கிலோமீட்டர் வருங்க, அவ்வளோதான்.
தங்க கோயிலுக்கு பக்கத்தில்.
தங்க கோயில் நியர்பை, தங்க கோயில் பக்கத்தில் 1 கிலோமீட்ரு.
தங்க கோயிலுக்கும் பெண்ணாத்தூருக்கும் போகிற ரோட்டில் இடையில இருக்குது.
அது ஆமாங்க, கண்டிப்பாக.
சரிங்க. இது என்ன எத்தனை வருஷமாக செஞ்சுன்னு இருக்கிறீங்க?
நான் இப்போ தான் ஜஸ்ட்டு 1 மந்த் ஆயிடுச்சு ஓப்பன் பண்ணி.
சரிங்க.
நான் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், வெளியூரில்.
ஓ ஓ ஓ ஓ
சரி, என்னுடைய ஃப்ரெண்டெல்லாம் போய்ட்டு 20,000க்கு என்னத்துக்கு சம்பளம் அங்கே போய்ட்டு வேலையெல்லாம்.
ஓ, வேறு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தீங்க கம்பெனியில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
ஸோ அதுக்கு போய் எதுக்கு வேலை பண்ணுற, ஓனாக பண்ணுன்ட்டு என்னுடைய ஃப்ரெண்டு சபாபதின்ட்டு அவர் தான் எனக்கு முன்னே நின்று எல்லாம் பண்ணி கொடுத்தாரு.
நல்லது நல்லது. ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் அந்த ஜெயம் வெல்டிங்ன்ட்டு சார்லஸ், அவரும் ஃப்ரெண்டு தான். அவர் தான் இதெல்லாம் முன்னே எல்லாம் பண்ணி கொடுத்தாரு.
ஆ ஆ நல்லது நல்லதுங்க.
வெல்டிங் ஒர்க் எல்லாம் அவர் தான் பண்ணது. அவங்க மூலியமாக தான் சொந்தமாக ஒன்று.
இந்த கோழி பண்ணையில் எத்தனை வருஷம் உங்களுக்கு அனுபவம் இருக்குது?
ஒரு அனுபவம் இல்லைங்க, எதுவுமே இல்லை, எல்லாம் ஃப்ரெண்டு தான்.
அனுபவம் இல்லை. Very good.
அதான் சபாபதின்னு சொன்னேன் இல்லைங்களா, அவர் தான் எல்லாம் பண்ணி கொடுத்து, அவருக்கு அனுபவம் இருக்கிறதுனால சொல்லி கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆ இது இது வந்து எவ்வளோ அளவுங்க?
இதால் பார்த்தீங்கன்னா 140 அடி போட்டிருக்கேன் ஒரு பண்ணை.
ஆ ஆ ஆ எத்தனை கோழி விட்டுருக்கீங்க உள்ள?
இன்னொன்று வந்து 130 அடி போட்டிருக்கேன். டோட்டல் 5500 கோழி விட்டுருக்கேன்.
ஆ ஆ. இப்போ எவ்வளோ நாள் ஆகுதுங்க? இப்போ நம்ம இவங்க
எடுக்க
கொடுக்கும்போது எப்படி கொடுக்குறாங்க? எந்த சைஸில் கொடுக்குறாங்க?
ரொம்ப ஒரு நாள் குஞ்சு கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் நம்ம அதை ஒரு பராமரிப்பு பண்ணி கரெக்டாக பார்த்து
ம். எத்தனை மாதத்தில் திரும்ப ரிட்டர்ன் எடுத்துக்கிறாங்க?
45 நாள் சொல்லியிருக்காங்க. 45 நாளில் அவங்களுக்கு தேவையான வெயிட் வந்தால் எடுத்துருவாங்க.
45 நாள். ஆ ஆ ஆ. இந்த தீவன செலவுன்றது எவ்வளோ ஆகுதுங்க?
தீவனம்லாம் அவங்களே கொடுத்துட்றாங்க எல்லாம், நம்மளது எதுவும் சில.
கம்பெனி ஆளுங்களே கொடுத்துட்றாங்க.
ஆமாம், அவங்களே கம்பெனி ஆள். ஒரு சூப்பர்வைசர் வராங்க டெய்லியும்.
ஓ ஓ ஓ
சூப்பர்வைசர் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க, என்ன பண்ணுற ஏது பண்ணுற அதெல்லாம் பார்ப்பாங்க.
ஆ ஆ.
என்ன வேணுமோ அவங்க அதுக்கு தகுந்த மாரி சொல்லிட்டு போவாங்க.
இப்போ இது வந்து உங்களுக்கு முதல் அனுபவம். அந்த கம்பெனியோட ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருக்குதுங்க?
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது, பரவாயில்ல.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ இந்த தண்ணி, இந்த ஃபீடர் இதெல்லாம் வந்து எப்படிங்க?
அதெல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுங்க.
உங்களோட சொந்த இது.
ஆமாம், ஷீட்டு எல்லாமே நம்ம ஷெட்டு போட்டு எல்லாம்.
இந்த ஷீட்டு இதெல்லாம் மொத்த ஃபென்சிங் ஷெட்டு எல்லாமே நீங்கள் போட்டுட்டு அவங்களுக்கு தகவல் கொடுத்துடணும் கம்பெனி.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அவங்க வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஓகே பண்ணிவிட்டு போவாங்க.
நல்லது நல்லது. மற்றபடி வேறு ஏதாவது இதில் வந்து வேறு ஏதாவது?
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா, என்ன மாரி வெளியூரில் போய்ட்டு வேலை பண்ணுறவங்களுக்கு இந்தமாரி சொந்தமாக நிலம் இருக்கிறவங்க இந்தமாரி ஷெட்டு போட்டு அழகாக பிஸ்னஸ் மாரி பார்த்துட்டு நல்லா இருந்தால் ஓகே, நல்ல ஒரு இது தான் இது.
ம் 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 ம். விவசாயிங்க யாராக இருந்தாலும் செய்யலாம்.
செய்யலாம் கண்டிப்பாக. இடம் வச்சுட்டு இருக்கும் கண்டிப்பாக பண்ணலாம்.
ஒரு தோராயிரமாக முதலீடு எவ்வளோ வைக்கலாங்க?
இது ஒரு 10 லட்ச ரூபா இருந்தால் பண்ணிடலாங்க.
இருந்தால் பண்ணிடலாம் பண்ணை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்க. இப்போது தொழில் முனைவோர் வந்து இப்போது பல பேர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அவங்க வந்து வந்து இங்கே செட்டில் ஆகிடுறாங்க.
வெளிநாட்டு வெளியூரில் இருக்கிறவங்களெல்லாம் போயிட்டு ஒரு கம்பெனியில் வேலை பண்ணி அவங்களுக்கு அது போதுமான ஊதியம் கிடைக்காததுனால இந்தமாரி யூஸ் பண்ணி ஓனாக பண்ணலாங்க.
ஆ. ம் ம் ம். வந்துட்டு இங்கே வந்துட்டு செய்யலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக செய்யலாம்.
சரிங்க. வேறு ஏதாவது உங்கள் இந்த இத்தனை நாளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுபவம் கிடச்சிருக்குதா?
ஓகே,
இந்த வெயில் காலத்துக்கு எப்படி இருக்குதுங்க?
அதுதான் இன்னும் பார்க்கல. இப்போ தான் ஃபஸ்ட்டு செஞ்சு பார்த்தேன்.
செஞ்சு பார்த்தா தெரியும்.
1 மந்த் ஆகிருக்கு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி, இதுக்கப்புறம் தான் தெரியும் அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆ ஆ.
போக போக தான் பண்ண முடியும்.
சரி சரி. சரிங்க. அந்த சபாபதின்றவர் இங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்கிறாருங்க?
நமக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் இருக்கார்.
ம்.
அவர் தான் மெயின் எனக்கு.
ஆ, இதே மாதிரி வச்சுருக்காருங்களா?
ஆமாம், அவர் இதேமாரி பண்ணியிருக்காரு.
ம் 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 ம்.
அவர் மூலியமாக தான், அவர் தான் நீங்கள் வெளியூரில் போய்ட்டு எதுக்கு ஒய்ஃபு பசங்களெல்லாம் விட்டுட்டு அங்கே போய்ட்டு வேலை பண்ணுற, சொந்தமாக பண்ணலாம், 20,000 இங்கேயே சம்பாதிக்கலாம் நீன்ட்டு நல்ல ஐடியா கொடுத்து பண்ணியிருக்காருங்க.
சரிங்க சரிங்க. நல்லது நல்லது.
அது கூட சப்போர்ட் பண்ணது ஜெயம் வெல்டிங்கு சார்லஸ்.
சந்தோஷம் சந்தோஷம். சார்லஸ்.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ வந்து
அவர் இதுமாரி யாருன்னா ஷெட்டு போடுறதுனா கூட கண்டிப்பாக அவரை போய் அணுகுங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அவருக்கு நல்ல ஒரு கம்மி ரேட்டில் பார்த்து பண்ணி கொடுப்பாரு.
சரிங்க. இப்போது இது வந்து குத்தகைக்கெல்லாம் எடுத்து இந்த இடம் மாதிரி எடுத்து பண்ண முடியுமா? பண்ணால் சரி வருமா?
அது பண்ணால் ஓனாக பண்ணணுங்க. அது கூட ஆள் வச்சு பண்ணோம்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆ ஆ ஆ.
குத்தகைக்கு எடுத்து பண்ணால், சொந்தமாக நிலம் இருந்து பண்ணாங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட்டு தாங்க.
ம் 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 ம். ம் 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 ம்.
அப்புறம் இன்னொன்று சொல்கிற வேண்டியது என்னென்னா, என்ன மாரி வெளியூரில் போய்ட்டு வேலை பண்ணிட்டு வந்துட்டு மற்றவங்கக்கிட்ட கை கட்டிக்கின்னு வேலை செய்கிறத விட நம்மளது கெத்தாக ராஜா மாரி அழகாக வேலை பண்ணிவிட்டு இருக்கலாம். மற்றவங்களுக்கு கை கட்டின்னு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் இது பார்த்துக்கிறவங்க கண்டிப்பாக இந்தமாரி செஞ்சு இதுமாரி இருக்கலாம், ராஜா மாரி. அதுக்கப்புறம் இந்த யூடியூப் சேனலை வந்து பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம்.